சுப்ஹான மௌலிதுல அடுத்த ஒரு ஹிகாயத், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் மூலமாகவும் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் மூலமாகவும் அல்லாஹ் அவர்களுடைய முதுகந்தண்டின் வழியாக அல்லாஹ் கொண்டு வந்தான் என்ற ஒரு ஹிகாயத் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ என்ன செய்யறாங்கன்னா, இந்த ஹிகாயத்து உலகத்துல எந்த ஹதீஸ் கிதாபுகளிலும் பதிவு செய்யப்படவில்லை, இது பொய், ரசூலை புகழ்வதாக நினைத்து கொண்டு இந்த பொய்யை பரப்புகிறார்கள் என்று சில தகவலை, சில செய்திகளை மக்கள் பரப்புவதை நம்ம பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லா செய்திகளும் சுப்ஹான மௌலிதில் இடம்பெறக்கூடிய செய்திகள் ஹதீஸுகள்ல, தப்சீர்கள்ல, வரலாற்று நூல்கள்ல பதிவு செய்யப்பட்டதை தான் எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். என்னன்னா தேடுதல்ல சோம்பேறித்தனம். இவங்க அந்த கிதாபுகள் எந்த கிதாபுல பதிவு செய்யப்பட்டிருக்குங்கிறத எடுக்கணும், எடுத்து தேடுறது சோம்பேறித்தனம். ஒரு விஷயம் இல்லைன்னு சொல்றது ஈஸி. ஒரு விஷயத்த நான் சொல்றேன், இது எங்குமே பதிவு செய்யப்படலை அப்படிங்கிறதுக்கு தனியாக ஆய்வு தரமெல்லாம் தேவை கிடையாது. நீங்க யாருக்கிட்ட சொன்னாலும் இதை சொல்லிடுவாங்க. நான் ஒரு ஹதீஸை காட்டுறேன், நீங்க அந்த ஹதீஸை வந்து என்ன செய்றீங்க, இதை வந்து நான் இந்த ஹதீஸ் எப்படின்னு ஒன்று காட்டும் போது நீங்க அதை மறுக்கணும்னு வைங்க, தனியாக ஆய்வு பண்ணலாம் தேவையில்லை, இல்லைன்றலாம், பொய்ன்றலாம். அப்ப இந்த ஹதீஸ் இருக்கு, இந்த ஹதீஸ் கிதாபுகளை பதிவு செய்யப்பட்டு இருக்குன்னு சொல்லி சொல்லக்கூடியவங்க இருக்கிறாங்களே, அவங்க கிதாபுகள் வந்து எடுத்து காட்டணும். இந்த கிதாபுல இருக்கு, இந்த நம்பர்ல இருக்கு, இந்த பேஜ்ல இருக்கு, இந்த இடத்துல பதிவு செய்யப்பட்டிருக்குன்னு எடுத்து காட்டணும். அதனால வந்து ஒரு விஷயத்தை மறுக்கிறது பெரிய திறமை கிடையாது. ஆனால் ஒரு உண்மையை, ஒரு செய்தியை மறுக்கிறாங்க, அதான் பெரிய வருத்தத்துக்குரிய விஷயம். ஹதீஸ் கிதாபுகள்ல, வரலாற்று நூல்கள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு விஷயத்தை ஆய்வு செய்யாமல், தேடி பார்க்காமல் அது அறவே இல்லை, அது பொய் என்று சொல்லக்கூடிய ஒரு வாதம் இருக்கிறதே, ஒரு கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அது ஒரு அறிவு அறிவினுடைய குறைபாடை அது வெளிப்படுத்தி காட்டுகிறது. இப்ப நான் சொன்னல இந்த சம்பவம், இது பல்வேறுபட்ட ஹதீஸ் கிதாபுகள்ல, வரலாற்று நூல்கள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு சம்பவம். அதை தான் சுபஹான மௌலிதனுடைய ஹிகாயத்தில் பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். நமக்கெல்லாம் பிரபலமாக தெரிந்த ஒரு ஹதீஸ் கிதாப் அல் முஸ்தத்ரக் அல் ஹாக்கிம், இமாம் ஹாக்கிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தொகுத்த அந்த ஹதீஸ் கிதாப், அந்த ஹதீஸ் கிதாபில் ஐயாயிரத்தி நானூத்தி பதினேழாவது ஹதீஸாக பதிவு செய்கிறார்கள். ஹுரைம் இப்னு அவுஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஹிஜ்ரத் செய்து வந்து இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க. அப்படி ஏற்றுக்கொள்ளும் போது அங்க நடந்த ஒரு நிகழ்வை பதிவு செய்கிறார்கள். அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து ஒரு நிகழ்ச்சி, அவங்களிடத்துல வந்து பேசக்கூடிய ஒரு நிகழ்ச்சி, அதை சொல் குறிப்பிடுறாங்க. என்ன நிகழ்ச்சி அப்படின்னு சொன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வராங்க. வந்து சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ் இன்னி உரீது அன் அம்ததிஹக, உங்களை நான் புகழணும்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொன்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, குல், அப்படியா நீங்க புகழுங்க, லா யஃபுதுலில்லாஹு ஃபாக, அல்லாஹ் உங்களுடைய வாயை உங்கள் உங்களை உங்களுடைய வாயை அல்லாஹ் கிழிக்க மாட்டான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்ப அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன செய்யறாங்கன்னா சில கவிதைகளை வாசிக்கிறாங்க. ரசூலை புகழ்ந்து சில கவிதை வரிகளை வந்து வாசிக்கிறாங்க. அந்த கவிதை வரிகள்ல ஒரு சில விஷயங்கள் நம்மளுடைய தலைப்புக்கு தோதுவாக வர்றதுனால அந்த சில வரிகளை மட்டும் நான் சொல்றேன். அப்ப அப்படி அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வாசிக்கும் போது சொல் அந்த கவிதை வரிகளை சொல்லும் போது சொல்றாங்க, மின் கபலிஹா திபுத ஃபில் ضலாலி, யா ரசூலல்லாஹ், இதற்கு முன்பு நீங்க சொர்க்கத்திலே நறுமணம் பெற்றிருந்தீர்கள். வஃபீ முஸ்தௌதஇன், நீங்கள் எங்கிருந்து விடை பெற்று வந்தீர்களோ, எங்கிருந்து பிரிந்து வந்தீர்களோ அந்த இடத்திலே, அதாவது சொர்க்கத்திலே நீங்கள் நறுமணம் பெற்றிருந்தீர்கள். ஹைஃபு யுஹ்ஸஃபு அல் வரகு, எங்கு இலைகளால் மறைக்கப்படுமோ, ஆதம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் இலைகளை மறைச்சாங்கன்ற குர்ஆன்ல ஒரு செய்தி வருதுல, எங்கு இலைகளால் மறைக்கப்படுமோ அந்த இடத்துல நீங்கள் நறுமணம் பெற்று இருந்தீர்கள். சும்ம ஹபத்த அல் பிலாத, பிறகு நீங்கள் உலகத்திற்கு வந்தீர்கள். லா பஷருன் அந்த வலா முதுகத்துன் வலா அலக், அப்படி நீங்கள் உலகத்திற்கு வந்தபோது நீங்கள் மனிதராக இல்லை, நீங்கள் சதை கட்டியாக இல்லை, நீங்கள் இரத்த கட்டியாக இல்லை. பல் நுத்ஃபத்துன், நீங்கள் நீர் துளியாக இருந்தீர்கள். தர்கபு அஸ்ஸஃபீன, அந்த நீர் துளி கப்பல்களில் பிரயாணம் செய்தது. கப்பல்களில் பிரயாணம் செய்ததுன்னா நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களை குறிக்குது. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தானே கப்பல்ல பிரயாணம் செஞ்சாங்க அந்த வெள்ளத்துல. அப்ப நீங்க நீர்த்துளியாக வந்தீர்கள், அந்த நீர்த்துளி இருக்கிறது அது கப்பலில் பிரயாணம் செய்தது. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய முதுகந்தண்டில இருந்ததை குறிப்பிடுறாங்க. வகத் அல்ஜம நஸ்ரன் வ அஹ்லஹு அல் கரக், நஸ்ர் என்ற சிலையும் அந்த சிலையை சார்ந்த மக்களும் அந்த சிலையை வணங்கிய அந்த மக்களும் அந்த நீரிலே மூழ்கி அழிந்து போனார்கள். துன்கலு, நீங்கள் புரட்டப்பட்டீர்கள். மின் சாலிபின் இலா ரோஹமின், முதுகந்தண்டிலிருந்து கர்ப்பப்பைக்கு நீங்கள் புரட்டப்பட்டு கொண்டே வந்தீர்கள். இதா மதா ஆலமுன் பதா தபக், காலங்கள் செல்ல செல்ல புதிய காலங்கள் தோன்ற தோன்ற நீங்கள் முதுகந்தண்டிலிருந்து கர்ப்பப்பைக்கு நீங்கள் மாற்றப்பட்டு புரட்டப்பட்டு கொண்டே வந்தீர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த கவிதை வரிகளை வாசிக்கிறாங்க. இந்த கவிதை வரிகள்ல இன்னும் சில வரிகள் இப்படி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வரத்த நாரன் லி வரத்த நாரன் லி ஹலீலின் முஸ்ததிரா, இப்ராஹிம் ஹலீல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், அல்லாஹ்வுடைய நேசர் ஹலீல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்குன்னு ஏற்பாடு செய்யப்பட்ட அந்த நெருப்பு இருக்குல்ல, அந்த நெருப்பிற்கு நீங்கள் வந்தீர்கள். முஸ்ததிரன், நீங்கள் மறைந்த நிலையில் வந்தீர்கள். எப்படி மறைந்த நிலையில்? ஃபீ சுல்பிஹி, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய முதுகந்தண்டில நீங்கள் இருந்தீங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள நெருப்புல தூக்கி போட்டாங்க. அப்ப நெருப்புல தூக்கி போடுகும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய முதுகந்தண்டில இருக்கிறார்கள். முதுகந்தண்டில இருக்கிறாங்கன்னா அவங்க வம்சாவளியில வருவார்கள் என்கின்ற அர்த்தம். அப்ப அவர்களுடைய முதுகந்தண்டில இருக்கிறீர்கள். அவங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள நெருப்புல தூக்கி போடுறாங்க. ஃபி சுல்பிஹி அந்த, அவர்களுடைய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உடைய முதுகந்தண்டிலே நபியை நீங்கள் இருக்கிறீர்கள். கைஃப யஹ்தரிகு, அவங்க எப்படி எரிவார்கள்? ஏன்னா அல்லாஹ் உங்களை கொண்டு வரணும், அல்லாஹ் உங்களை உலகத்துக்கு கொண்டு வரணும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வழியாக. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எரிந்து போனார்கள்னா அவங்க மூலமாக நீங்க வர முடியாதுல்ல. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய முதுகந்தண்டிலே நீங்கள் இருக்கிறீர்கள், உங்களை வெளியே கொண்டு வருவது அது அல்லாஹ்வுடைய நாட்டம் என்கின்ற பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எப்படி எரிந்து போவார்கள் என்று இந்த கவிதை வரிகள் நமக்கு சொல்லி காட்டுகிறது. இது வந்து முஸ்ததருக்கு ஹாக்கிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஐயாயிரத்தி நானூத்தி பதினேழாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த ஹதீஸுடைய கருத்து நமக்கு காட்டக்கூடிய விஷயம் என்ன? நம்ம தலைப்புக்குரிய ரெண்டு செய்தியை சொல்லுது. ஒண்ணு என்ன? நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய முதுகந்தண்டிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீர்த்துளியாக அவர்கள் மூலமாக அல்லாஹ் கொண்டு வந்தான். அப்ப ரசூலை வந்து நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வழியாக அல்லாஹ் கொண்டு வருகிறான்னு சொன்னா அவர்களை அழிக்க மாட்டான்னு விளங்குது. அப்ப அவர்கள் மூலமாக கொண்டு வரான்னா அப்ப அவர்கள் இருக்கிற வரைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக அவர்களை அல்லாஹ் கொண்டு வருகிறான்ற செய்தி இந்த கவிதை வரிகளில் விளங்குகிறது. இன்னொன்னு, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் மூலமாகவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள் என்கின்ற அந்த செய்தியும் இந்த கவிதை வரிகள்ல தெரிகிறது. அப்ப இந்த செய்தி ஐயாயிரத்தி நானூத்தி பதினேழாவது ஹதீஸாக ஹாக்கிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல இதே கருத்துள்ள இந்த செய்தி முஅஜமுல் அல் கபீர் லி தபரானி, இமாம் தபரானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தொகுத்த ஹதீஸ் கிதாப் நாலாயிரத்தி நூத்தி அறுபத்தி ஏழாவது ஹதீஸாகவும் இந்த செய்தி அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய செய்தி அவங்களுடைய அந்த கவிதை வரிகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹதீஸ் கிதாபுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற செய்திகளை தான் எடுத்து சுபஹான மௌலிதனுடைய ஹிகாயத்துகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் அதை கவனிக்காம, அதை பார்க்காம, அதை ஆய்வு பண்ணாம பொய்ன்னு சொல்லக்கூடிய விஷயம் அறிவினுடைய குறைபாடாக நம்ம விளங்கிக் கொள்கிறோம். அதுக்கு பிறகு நான் ஏற்கனவே சொன்னல ஷரியா அலில் ஆஜூரி, ஆஜூரி ஷரியா அலில் ஆஜூரிங்கிற அந்த ஹதீஸ் கிதாபுகள்ல இந்த நிகழ்வு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய முதுகந்தண்டின் வழியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார்கள். இந்த ஹதீஸும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஹதீஸுடைய எண் தொள்ளாயிரத்தி அறுபதுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, ஃபஹுபத்தனி அல்லாஹு அஸ்ஸவஜல்ல, இது வேற அறிவிப்பு. முதல்ல சொன்னது அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய கவிதை வரிகள். இது வந்து வேற ஒரு வேற ஒரு செய்ய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. என்ன சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? ஃபஅஹ்பதுனி அல்லாஹு அஸ்ஸ வஜல்ல இலல் அர்து ஃபி சுல்பி ஆதம். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய முதுகந்தண்டிலே அல்லாஹ் என்னை இறக்கினான், பூமிக்கு அல்லாஹ் என்னை இறக்கினான். வஜஅலனி ஃபீ சுல்பி நூஹில் ஃபீ சஃபீனதிஹி.
நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய முதுகந்தண்டிலே அவர்களுடைய கப்பலிலே என்னை ஆக்கினான். வ கதஃப பி ஃபின்னாரி ஃபி சுல்பி இப்ராஹிம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய முதுகந்தண்டிலே நெருப்பிலே அல்லாஹ் என்னை என்னை கொண்டு அல்லாஹ் போட்டான். அவர்களுடைய முதுகந்தண்டில நான் இருந்து அவங்க நெருப்புல போடப்பட்டார்கள். அவர்களுடைய முதுகந்தண்டில என்னை அல்லாஹ் போட்டான். சும்ம லம் யஸல் யன்குலுனி ஃபில் அஸ்லாபில் கரீமா, சங்கையான முதுகந்தண்டிலே அல்லாஹ் என்னை புரட்டி கொண்டே வந்தான். இலால் அர்ஹாமி தாஹிரா, பரிசுத்தமான கர்ப்பப்பைக்கு அல்லாஹ் என்னை புரட்டி கொண்டே வந்தான். ஹத்தா அஹ்ரஜனி மின் பைன அபவைய, என்னுடைய தாய் தந்தையர்களிலிருந்து என்னை அல்லாஹ் வெளியாக்குகிற வரைக்கும் அல்லாஹ் இப்படி என்னை புரட்டி கொண்டே வந்தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இப்படி இந்த செய்தி அஷரியா லில் ஆஜூரிங்கிற அந்த ஹதீஸ் கிதாபுல தொள்ளாயிரத்தி அறுபதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல நான் ஏற்கனவே ஒரு கிதாப் சொன்ன ஹதீஸ் கிதாப் முஸ்னத் இப்னு அபி உமர் அல் அதனி அப்படிங்கிற அந்த ஹதீஸ் கிதாப், அந்த ஹதீஸ் கிதாபுலையும் இந்த செய்தி, எந்த செய்தி இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து அல்லாஹ் புரட்டி கொண்டே வந்தான்னு சொல்லக்கூடிய அந்த செய்தி முஸ்னத் இப்னு அபி உமர் அல் அதனி அங்கிற ஹதீஸ் கிதாப்ல பதிவு செய்யப்பட்டதாக அல் ஹசாயிசுல் குப்ரா என்ற அந்த வரலாற்று நூல்ல இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க பதிவு செய்து காட்டுகிறார்கள். அதே போல வேறு பல வரலாற்று நூல்களையும் இந்த இந்த செய்தி, இந்த நான் சொன்ன இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் முதுகந்தண்டின் வழியாகவும் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய முதுகந்தண்டின் வழியாகவும் அல்லாஹ் புரட்டி கொண்டே வந்தான் என்கின்ற செய்தி பல வரலாற்று நூல்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அஷிஃபா பி தஅரீஃபி ஹுகூக்கில் முஸ்தபா அங்கிற அந்த வரலாற்று நூல்ல ஒன்னாவது பாகம் எண்பத்தி மூணாவது பக்கத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தாரீகுல் ஹமீஸ் ஃபி அஹ்வாலி அன்ஃபுஸ்ங்கிற வரலாற்று நூல் ஹுசைன் இப்னு முஹம்மது அல் ஹசன் அப்படிங்கிற அந்த ஒரு மார்க்க அறிஞர் எழுதியிருக்கிறாங்க. ஹிஜ்ரி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல வஃபாத்தானவர்கள். இவர்களுடைய இந்த வரலாற்று நூல் தாரீகுல் ஹமீஸ்ங்கிற அந்த கிதாபில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இம்தாஹுல் அஸ்மா அப்படிங்கிற அந்த வரலாற்று நூல் மூணாவது பாகம் நூத்தி தொண்ணூறாவது பக்கத்துல இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த வரலாற்று நூலை எழுதின ஆசிரியர் அஹ்மது இப்னு அலி இப்னு அப்துல் காதர், இவங்க ஹிஜ்ரி எட்நூத்தி நாற்பத்தி ஐந்துல வஃபாத் ஆகி இருக்கிறார்கள். அதே போல சுபுலுல் ஹுதா வர் ரஷாத் ஃபி சீரத்தி ஹைரில் இபாத் அப்படிங்கிற அந்த வரலாற்று நூல்ல ஒன்னாவது பாகம் இருநூத்தி முப்பத்தி ஏழாவது பக்கத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த வரலாற்று ஆசிரியர் முஹம்மது இப்னு யூசுப் அஸ்-சாலிஹி அஷ்-ஷாமி, இவர்கள் ஹிஜ்ரி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல வஃபாத் ஆகி இருக்கிறார்கள். வசீலத்துல் இஸ்லாம் பின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்ங்கிற அந்த வரலாற்று நூல்ல முப்பத்தி ஐந்தாவது பக்கத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக இப்படி பல்வேறுபட்ட வரலாற்று நூல்கள்ல இந்த செய்திகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப சுபஹான மௌலிதுல வரக்கூடிய அந்த ஹிகாயத் எந்த விதத்திலும் அது வந்து பொய்யாக சுயமாக சிந்தித்து கற்பனை செய்து இட்டுக்கட்டி எழுதின சம்பவம் கிடையாது. வரலாற்று நூல்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, ஹதீஸ் நூல்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதை எடுத்து இவர்கள் கிதாபுகளில் அதனுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார்களே தவிர பொய்யாக பதிவு செய்யப்படவில்லை என்பதை நம்ம